நான் எனக்கு நான் கைகள் நல்லா இருக்கிற வரையும் நான் வேலை பார்த்து சாப்பிட்டுக்கிறேன் மேடம். நகை பணம் உங்களுக்கு தேவைன்னா கொடுத்துட்றேன். நான் இங்கேயே அப்ளை பண்ணிக்கிறேன் மேடம். டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிக்கிறேன்.
சரிம்மா, உனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க அட்வொகேட்.
சரி ஓகே.
ஓகே, உங்களுக்கு ஓகேயா? ஆ, பசங்க வருத்தப்பட மாட்டாங்களா?
ஏன்னா பசங்களை பத்திரமா பார்த்துட்டா போதும் மேடம்.
சின்ன பையன் தான் கொஞ்சம் அம்மா பார்க்கணும்னு சொல்லுவாங்க.
எனக்கு எனக்கு எதுவுமே வேணாம் மேடம். எனக்கு எல்லாத்தையும் நான் கொடுத்துட்றேன். நான் எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம் மேடம்.
எல்லாத்தையெல்லாம் கொடுக்க வேண்டாம், நீ உன்னோடது நீ வச்சுக்கோ.
அவளோட வச்சுக்க சொல்லுங்க மேம், கொஞ்சம் பத்திரமா வச்சுக்க சொல்லுங்க. அவங்க அம்மா முன்னாடி அவங்க தங்கச்சி அவங்க தங்கச்சிலாம் தெரிஞ்சிருந்துச்சுங்க அஞ்சு பைசா இருக்காது மேம். அவங்க தங்கச்சி வீட்டுக்காரர் என்ன மாதிரி ஆளுன்னு கேட்டு பாருங்க, அவளுக்கே தெரியும். நான் ஏன் மேம் மாற போகிறேன்?
இதோட இந்த பிரச்சனையை நான் இங்கேயே முடிச்சுக்கிறேன்.
ஏன்னா என் பசங்களுக்கு கொடுத்தா நான் ஏன் மேம் மாற போகிறேன்?
நீங்க ஒருத்தர் ஒருத்தர் இன்னும் லவ் பண்றீங்க, அதுதான் உண்மை. உங்களால பிரிஞ்சு இருக்க முடியாது.
நான் எல்லாருக்கிட்டே சொல்லுவேன் மேம், என் உயிரே இவ தான் மேம் சொல்லுவேன். எப்போ கூட சொல்லுவேன் மேம், என் உயிரே இவ தான். நான் அவ்வளோ மேலே பாசம் வச்சுருப்பேன் மேம், அவ்வளோ பாசம். நைட் தூங்கும் இவ சுடிதார் ஒன்று இருக்கும் மேம், அது பக்கத்தில் வச்சு மேலே படுத்து தான் படுப்பேன். இப்போ கூட என் பையன் ப பசங்க ரெண்டு பேர் பார்ப்பாங்க, இவ சுடிதார் தான் எடுத்து மேலே போட்டு படுப்பேன். அவ்வளோ அவ்வளோ எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எனக்கு இவளுக்கு எனக்கு பிடிக்குமே இல்லைன்னு தெரியல, ஆனால் அவளுக்கு எனக்கு ரொம்ப நான் பிடிக்கும்.